திருப்பத்தூரில் உள்ள தனியார் கல்லூரி ஒன்றில் இன்றைய மாணவர்களும் அறிவியல் சிந்தனையும் என்ற தலைப்பில் கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனத்தின் முன்னாள் இயக்குநர் மயில்சாமி அண்ணாதுரை கலந்து கொண்டு உரையாற்றினார். கிராமப்புற பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் இன்று விண்வெளி ஆய்வுத்துறையில் சாதிப்பதற்கான வாய்ப்புகள் ஏராளமாக உள்ளதாக அவர் கூறினார். வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு கோட்டையூர் பகுதியில் நள்ளிரவில் புகுந்த இரண்டு காட்டு யானைகள் விளை நிலங்களை கடுமையாக சேதப்படுத்தின. இரவு நேரத்தில் வனத்துறையினர் வராததால் அப்பகுதி மக்கள் யானைகளை விடிய விடிய கண்காணிக்க நேரிட்டது.
நைட்டு மூணே முக்கால் வரைக்கும் நாங்கள் எங்களை தூங்க விடலை. தொல்லை பண்ணி நாங்கள் ஃபாரஸ்ட்டுக்கு தகவல் சொன்னோம். ஃபாரஸ்டார் வந்து விடிய காலம் நாலு மணிக்கு தான் வந்து ஓட்டினாங்க. அப்போ தான் போச்சு. எங்களுக்கு ப அக்க பக்கத்தில் காட்டு பக்கத்தில் இருக்கிறதுனால ரொம்ப பயமாக இருக்குது. வனக்குழு க பாதுகாப்பு தந்து யானைகளை விரட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இருசக்கர ஊர்தியில் செல்வோர் தலைக்கவசம் அணிவது கட்டாயம் என்பதை வலியுறுத்தி புதுக்கோட்டையில் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. ஆட்சியர் அருணா தொடங்கி வைத்த இந்த ஊர்வலத்தில் ஐம்பது ஊர்தி ஓட்டிகளுக்கு இலவசமாக தலைக்கவசம் வழங்கப்பட்டது. இதேபோல் சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு தேனியில் விழிப்புணர்வு ஊர்தி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் இரு சக்கர மற்றும் நான்கு சக்கர ஊர்தி ஓட்டிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். சேலம் மாவட்டம் தலைவாசலில் உள்ள கால்நடை பூங்காவுக்கு மின்னஞ்சல் மூலம் வந்த வெடிகுண்டு மிரட்டலால் பரபரப்பு நிலவியது. மோப்பநாய், வெடிகுண்டை கண்டறியும் கருவி ஆகியவற்றுடன் காவல்துறையினர் பூங்கா முழுவதையும் ஆய்வு செய்தனர். இதேபோல் தேனி அருகே உள்ள கால்நடை மருத்துவக் கல்லூரிக்கும் மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதை அடுத்து கல்லூரி வளாகம் முழுவதையும் காவல்துறையினர் ஆய்வு செய்தனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் அருகே சாலையில் கழிவுநீர் வழிந்தோடுகிறது. இதனால் அந்த சாலை வழியாகச் செல்லும் மாணவிகளும் பொதுமக்களும் அவதி அடைந்துள்ளனர். இதுகுறித்து பலமுறை புகார் அளித்தும் நகராட்சி நிர்வாகம் அலட்சியம் காட்டுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இதனால பார்த்தீங்கன்னா பூச்சி புழுகு எல்லாமே பூரா முதல் கொண்டு வீட்டு கடை எல்லாம் வருது. சாக்கடை பயங்கரமான சாக்கடை. மழை பெஞ்சா இந்த சுத்தமாக இந்த பக்கமே போக முடியாது, அந்த அளவுக்கு கலீஜ் இருக்குது. பல முறை சொல்லி பார்த்தோம். இது வந்து வராங்க, சும்மா பேருக்கு அந்த காவா நாலு சட்டை எடுத்து போட்டு போயிடுறாங்க. மறுபடியும் பார்த்தா இதே மாதிரி தான் மறுநாளும் இதே மாதிரி தான் ஏற்படுது.